எதிலும் வெற்றி தாயை தேடும் குழந்தை போல வெள்ளை உள்ள பக்தி உண்டு முக்தி எல்லாம் வல்ல சக்தி வணங்கிட எதிலும் வெற்றி தாயை தேடும் குழந்தை போல வெள்ளை உள்ள பக்தி உண்டு முக்தி வாராகி ஜெயமே வாராகி ஜெயமே ூரில் குடி கொண்ட பாராகி ஜெயனி பாராகி ஜெயனி பாராகி ஜெயனி மீந்தூரில் குடி கொண்ட பாராகி ஜெயனி கோஷம் போடுங்கள் கோஷம் போடுங்கள் பஞ்சமி தோறும் பகவதி பேரை சுதித்து பாடுங்கள் கோஷம் போடுங்கள் கோஷம் போடுங்கள் பலமணி மேரை புரித்து பாடுங்கள் எல்லாம் வல்ல சக்தி வணங்கிட எதிலும் வெற்றி தாயை தேடும் குழந்தை போர வெள்ளை உள்ள பக்தி கொண்டாடுங்கள் முக்தி

எனக்கு யாருன்னா நீங்கள் தான் எனக்கு இப்போ அம்மான்னு வந்திருக்கேன் என்னுடைய மகளாக மகனாக வந்திருக்கேன் நீங்கள் நல்லபடியாக குழந்தைவரம் நீ தான் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல முழு மனசோட நம்புங்க குடி சீக்கிரம் உங்களுக்கும் குழந்தைவரம் அமையும் அமையும் அதே மாதிரி அபிஷேகம் பண்ணும்போது நம்ம கையில் அபிஷேகம் பண்ண முடியலன்னா நம்ம என்ன பண்ணலாம் இந்த அபிஷேகம் வந்து சொம்பு இப்படி காட்டும்போது நமஸ்கரிச்சிட்டிங்கன்னா நீங்களா பண்றதாவும் அதுக்கு அர்த்தம் உண்டு சரியா இப்போ நீங்கள் அபிஷேகம் பண்ண முடியாது தானே எல்லாரும் வந்துட்டு அப்போ கைக்கு வந்து அந்த அபிஷேகத்துக்கு காட்டும் போது காட்டும்போது நமஸ்கரிச்சுக்கோங்க நீங்களும் வந்து அபிஷேகம் பண்றதா அதுக்கு பலன் கிடைக்கும் சரிங்களா அபிஷேகம் தீபாவளி காட்டும்போது கை கூப்பி நமஸ்கரிக்கணும் அபிஷேகம் பண்றதுக்குமே ஒரே ஒரு மந்திரத்தை மந்திரம் மந்த மனசில் சொல்லிக்கிட்டே இருக்கணும் என்னது ஜெய் சக்தி அஷ்டவராதி சக்தி ஜெய்ன என்ன ஜெயம்னா வெற்றி அப்படின்னு அர்த்தம் வெற்றியை தொடரும் சக்தி இந்த அஷ்டவராதி சக்தின்னு சொல்லி அர்த்தம் சரிங்களா மனப்பூர்வமா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இந்த நாள் வந்து ரொம்ப விசேஷ ஒரு நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்னா விசாக நட்சத்திரம் விசாக நட்சத்திரம்ன்றது திருச்செந்தூர் முருகப்பெருமான் அவதரிச்ச நட்சத்திரமா சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம் அதேனால அந்த விசாக நட்சத்திரமும் பஞ்சமி திதியும் இந்த மகாவிஷ்ணுடைய சுலூபம் தான் இந்த புதன்கிழமைன்னு சொல்லுது நமக்கு வேண்டிய வரமெல்லாம் தந்தரக்கூடிய அந்த மகாவிஷ்ணுக்கு ஒரு சிறப்பான நாள் இப்போ மூணுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாளுங்க மனப்பூர்வமா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க நிச்சயம் உங்க வாழ்லும் நல்லதெல்லாம் நடக்கும் சரிங்களா முழு முதற் கடவுளே மூஷிக வாகனே முன்வந்து காப்பவனே மூலாதாரனே விநாயகனே மாராகி கவசத்தை உனதருளால் நான் பாட உன்னத வாழ்வு தந்து உடனிருந்தே காத்தருள்வாய் மாராகி சரணம் வார்த்தாலி சரணம் வராக முகம் கொண்டு வையகம் காக்க வந்தவளே சரணம் ഓംകാരീ ചരണം ഹീംകാരീ ചരണം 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 വാരാകി തായേ ചരണം നവകോണ ചക്രത്തിൽ നാനിലം കാ വന്നവളേ മഹാഭാരാഗേ ചരണം ചരണമ പഞ്ചമിനായക പ്രപഞ്ചമാള വന്നവളേ തഞ്ചമുന്ത മലരടിയേ ചരണം മഹാഭാരിയേ സ്വപ്നഭാരിയേ ആദി വാരിയേ ലഘുഭാരിയേ വൂഢാ ഭാരേ മഹിഷാരൂഢാ ഭാരിയേ അശ്വാരൂഢാ ഭാരേ ഉന്മത്ത ഭാരിയേ വഷ്ടാഗിയേഷ്ടാഗിയേ ദുഷ്ടനിഗ്രഹം സഹ്യ ഭാരിയേ വ ಚಂಡ ಪ್ರಚಂಡ ವಡಿವಾನ ಶಿವಶಕ್ತಿ ವಾರಾಗಿಯೇ ಗಿರಿಚಕ್ರರದ ಮೇರಿ ಕಾತರುಳ ವಾವ ಮಹಾಮೇರುವ ಮಹಾವಾರಾಗಿತ್ತಾಯೇ ಮಗಿಮಗಿಲ್ ಪುರಿಯ ಮಹಾಶಕ್ತಿಯೇ ಮಹಾ ಮಹಾರೌತ್ರಿಗೆ ವ திருமாலின் அவதார அம்சமாய் வராக முகம் வாராகி திரிலோகேசன் அம்சமாய் திரிநேத்ரங்கள் கொண்டாள் வாராகி இரவில் பூஜை ஏற்று கிந்தல்களை வாராகி எட்டு பஞ்சமி நாளில் பூஜை ஏற்று எண்ணியதை முடிப்பாள் வாராகி தேய்பிரை பஞ்சமி பூஜையில் வளர்ப்பிரையாய் வாராகி

மஞ்சள் மாலை சாற்ற வேண்டியதை தந்தருள் வாழ்வாராகி மலர் அர்ச்சனையில் அள்ளி வளம் பொழிந்தருள் வாழ்வாராகி செண்பகமலர் பூஜை ஏற்று கண்மலர்ந்தே காத்தருள் வாழ்வாராகி மறிக்கொழுந்தில் மனம் மகிந்து மகிமைகள் புரிந்தருள் வாழ்வாராகி தீங்காயில் நெய் தீபம் ஏற்ற தீங்கினை தகர்த்தெறி வாராகி உங்கும்பங்கலம் தந்து தங்கி அருள் வாராகி லலிதா நவரத்ன மாலையில் குளிர்ந்து நவநிதியை தந்தருள் வாழ்வாராகி மாலை பாடிடமகிழ்ந்து வாழ்வில் வெற்றிகளை தந்தருள் வாழ்வாராகி ஜயம் தரும் வாராகி ஜகம் புகழ்வாராகி சரணமும் வளரடியே சரணம் சரணம கோட்டி சூரிய பிரகாச ஒளியாய் நெற்றி கண் கொண்டவள் வாராகி கோளோடு வாதாடி குறை தீர்ப்பவளே அகிலாண்டேஸ்வரி அபராஜிதாதேரி அண்டம் அதிர வந்தவள் வாராகி போர்கோல தேவதையாய்ப் படை தளபதி ஆனவள் வாராகி வைரவ படை நடுங்கச் செய்தவள் வாராகி கோரப்பல்லும் கூர்ணகங்களும் கொண்டவள் வாராகி கருத்த ஆடை அணிந்து கோப காட்சி தருபவள் வாராகி அகங்காரியாய் ஆவேசமாய் அசுரரை மாய்த்து சாய்த்தவள் வாராகி அன்னையாய் அன்புருவாய் என்றும் தன் அடியவரை காத்து ரட்சிப்பாழ்வாராகி Thank you. ியின் வடிவமென புராணங்கள் போற்றிடும் வாராகி பெயர்கள் பண்டிரண்டு கொண்டு புவி ஆள வந்தவளே வாராகி பஞ்சமி பஞ்சமிடண்டா சங்கேதா சமயேஸ்வரி சமய சங்கேதா வாராகி போத்ரினி சிவா வார்த்தாலி மகாசேனா அக்யா சக்ரேஸ்வரி அக்ரிணி எனும் பன்னிரண்டு நாமங்கள் கொண்டவளே வாராகி நாளும் இதனை போதி துதித்தால் நலம் யாவும் தந்தருள் வாழ் வாராகி அன்னையின் அருள் பார்வையில் அகிலத்த வசமாக்கிடுவாள் வாராகி மந்திர சாஸ்திரத்தின் மகாராணியே வாராகி மங்கை காளி வாராகியே மங்கள வாழ்வு தந்தருள் வாராகி செழிக்க விண்ணின்று வாராகி வந்துதித்தாள் நீர் செழிக்க நிலம் செழிக்க மழை பொழிய வைத்திடுவாள் மழை பொழிய மண் செழிக்க பகிர்கள் விளையச் செய்திடுவாள் பகிர் விளைந்து பகிர் நிறைந்து பசிபிணியை போக்கிடுவாள் பசிப்பிணியை போக்கி அவள் உய்யவழி காட்டிடுவாள் உய்ய வழி காட்டி அவள் உயர்வுகளைத் தந்தருள்வாள் உயர்வுகளை தந்து சுகபோக வாழ்வழிப்பாள் வீடு மனை சொத்து சுகம் யாவும் பெறச் செய்திடுவாள் வாராகியைச் சரணடைந்தாள் வளம் யாவும் பெற்றிடலாம் வாராகி தாகே உன் வளரடியே சரணம் சரணம அந்திருஷ்டி தோஷம் யாவும் கணத்தில் ஓடிடச் செய்வாழ்வாராகி ஏவல் பில்லி சூனியம் ஏவிடமே ஏவி விடுவாழ்வாராகி தீராத கடன் தொல்லை தீர்த்திடுவாழ்வாராகி மாறாத பிணிகள் யாவும் வரைந்தோட செய்வாழ்வாராகி கருமவினைகள் யாவும் களைந்திடுவாழ்வாராகி வறுமை என்ற சொல்லை வளமை ஆக்கிடுவாழ்வாராகி வாராகி பக்தனிடம் வாதாடாதே என்பர் வாய்மையும் வல்லமையும் தந்து வழக்கில் வென்றிடச் செய்வாள் வாராகி மின் அதிரமண் அதிர வந்து உக்ரதியாய் தன்மதியாய் உளம் குளிர்ந்து காத்தருள்வாள் வாழ் தயாபரியாய் வாராகி சரணம் சரணம் பஞ்சமிநாயகியே சரணம் பைரவ பத்தினியே சரணம் சேனாநாயகியே சரணம் ஜெகஜோதி ஆனவளே சரணம் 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 உக்ரஹமானவளே சரணம் உயர்பதவிகள் அருள் பவளே சரணம் அஞ்சுதல் களைபவளே சரணம் அஞ்சாமை அருள்பவளே சரணம் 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 சுகபோகம் தருபவளே சரணம் நவயோகம் அருள் பவளே சரணம் കുലം തഴിക്കണം ചരണം ധനം ചരണം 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 പുത്രേണം വരാഗമുരണം ഓക്കാരീ ചരണം ഓക്കാരീ ചരണം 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 വാരാഗി ശരണം വാർത്തരണം പഞ്ചമി നായകിയേ പോറ്റി പ്രപഞ്ച ജ്യോതിയെ പോറ്റി ഭൈരവ പത്തിനിയേ പോറ്റി ഭക്ത രക്ഷകയെ പോറ്റി ഡേ പോറ്റി തേജസ്വിനിയേ പോ தாயாக வருவாகே போற்றி தனமழி பொ போற்றி சர்வஜனனி போற்றி சர்வானந்தமகி போற்றி சர்வகாரணி போற்றி சர்வரோகநாசினி போற்றி எங்கும் நிறைந்தாய் போற்றி எதிலும் உறைவாய் போற்றி எல்லாமும் ஆனாய் போற்றி எங்களை காப்பாய் வாராகி தாயே போற்றி അഷ്ടഭുജങ്ങൾ കൊണ്ടവളായ് വീരു കൊണ്ട പാർവയുടൻ അമർന്നിരു വാരാഗിയൻ കവചമിതയ് കെട്ടിട അവൾ അരുൾ കിടക്കും ഉലക്കയും കലപ്പയും കത്തിയും കേടയമും സങ്കും ചക്രമും ഏന്ദിയവളായ് വരദ മുദ്രൈ കാട്ടും വാരാഹിയൻ കവചമിതയ് അച്ചം വിലകും பச்சை நிறத்தில் இச்சை கொண்டவளாய் பட்டாடகினால் இடையில் கச்சம் அணிந்த பராசக்தி வாராக வெற்றி தரும் வாராகியை பூஜித்து கேட்டிட வாராமல் இருப்பாளோ வரம் தர மறுப்பாளோ வாராகி ஜகச்சனி ஜகத் ரக்ஷவி கேட்டிட ஜம் ஜம் சர்வமமும் ஜமாகும் ஓம் வாராகித்தாகின் திருவடிக்கே சுபமங்களம் ஓம் வாராகித்தாகின் மலரடிக்கே ஜெயமங்களம் ஓம் வாராகித்தாகின் பொன்னடிக்கே சர்வமங்களம் தாகமுகம் கொண்டு வையகம் காக்க வந்தவளே சரணம் ഓംകാരി ചരണം ഭീമകരി ചരണം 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 വാരാകിത്തായേ ചരണം നവകോണ ചക്രത്തിൽ നിന്ന് നാദിലം കാ വന്നവളെ മഹാഭാരാഗിയേ ചരണം ചരണമ പഞ്ചമിനായകിയായ് പ്രപഞ്ചമാള വന്നവളെ തഞ്ചമുന്ത മലരടിയേ ചരണം ചരണമ മഹാഭാരിയേ സ്വപ്നഭാരിയേ ആദി വാരിയേ ലഘുഭാരേ വാ വഹാരൂഢാ ഭാരേ മഹിഷാരൂഢിയേ അശ്വാരൂഢാ ഭാരേ ഉന്മത്ത ഭാരിയേ വഷ്ടാിയേഷ്ടിയേ ദുഷ്ടനിഗ്രഹം സഹ്യാരിയേ വാ വ வாராகியே ிதேரி மகாமேருவில் வீற்றிருக்கும் மகாவாராகி தாயே மகிமகள் புரிய மகாசக்தியே மகா மகா ரௌத்ரியே திருமாலின் அவதார அம்சமாய் வராக முகம் கொண்டாள் வாராகி திரிலோகேசன் அம்சமாய் திரிநேத் இரவில் பூஜை ஏற்றுல்களை களை வாராகி எட்டு பஞ்சமி பூஜை ஏற்று எண்ணியதை முடிப்பாழ்வாராகி வாராகி பிறை பஞ்சமி பூஜையில் வளர்ப்பிரையாய் வாழ்வழிப்பாள் வாராகி தேனில் ஊறிய மாதுளை ஏற்று தனமழை பொழிவாழ்வாராகி யங்கள் அருள் வாழ்வாராக தருவாழ்வாராக ஞானத்துள் சிறந்த சிவன் ஞானத்தை அருள் வாழ்வாராகி ஞானம் போற்றும் கீர்த்தியும் செல்வாக்கும் அருள் வாழ்வாரி மஞ்சள் மாலை சாற்ற வேண்டியதை தந்தருள் வாழ்வாராகி மலர் அர்ச்சனையில் அள்ளி வளம் பொழிந்தருள் வாழ்வாராகி செண்பகமலர் பூஜை ஏற்று கண்மலர்ந்தே காத்தருள் வாராகி மறிக்கொழுந்தில் மனம் மகிந்து பகிமைகள் புரிந்தருள் வாராகி தீங்காயில் நெய் தீபம் ஏற்ற தீங்கினை தகர்த்தெறி வாராகி பங்களம் தந்து தங்கி அருள் வாராகி லலிதா நவரத்ன மாலையில் குளிர்ந்து நவநிதியை தந்தருள் வாழ்வாராகி வாராகி மாலை பாடிட மகிழ்ந்து வாழ்வில் வெற்றிகளை தந்தருள் வாழ்வாராகி ஜெயம் தரும் வாராகி ஜகம் புகழ்வாராகி சரணமுன் வலரடியே சரணம் சரணமம் கோட்டி சூரிய பிரகாச ஒளியாய் நெற்றிக் கண் கொண்டவள் வாராகி கோளோடு வாதாடி குறை தீர்ப்பவளே அகிலாண்டேஸ்வரி அபராஜிதாதேரி அண்டம் அதிர வந்தவள் வாராகி போர்கோள தேவதையாய் படை தளபதி ஆனவள் வாராகி பைரவ வைரவ படை நடுங்க செய்தவள் வாராகி கொண்டவள் வாராகி கருத்த கருத்தணிந்து கோப கனலாய் காட்சி தருபவள் வாராகி அகங்காரியாய் ஆவேசமாய் அசுரரை மாய்த்து சாய்த்தவள் வாராகி அன்னையாய் அன்புருவாய் என்றும் தன் அடியவரை காத்து ரக்ஷிப்பாள் வாராகி ியின் வடிவமென புராணங்கள் போற்றிடும் வாராகி பெயர்கள் பண்டிரண்டு கொண்டு புவி ஆள வந்தவளே வாராகி பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமகேஸ்வரி சமய சங்கேதா வாராகி போத்ரினி சிவா வார்த்தாலி மகாசேனா அக்யா சக்கரேஸ்வரி அக்ரிணி எனும் பன்னிரண்டு நாமங்கள் கொண்டவளே வாராகி நலம் யாவும் தந்தருல் வாழ் வாராகி அன்னையின் அருள் பார்வையில் அகிலத்த ஏனம் வாராகி மந்திர சாஸ்திரத்தின் மகாராணியே வாராகி மங்கை காளி வாராகியே மங்கள வாழ்வு தந்தருள் வாழ்வாரி செழிக்க விண்ணின்று வாராகி வந்துதித்தாள் நீர் செழிக்க நிலம் செழிக்க மழை பொழிய வைத்திடுவாள் மழை பொழிய மண் செழிக்க பகிர்கள் விளையச் செய்திடுவாள் பகிர் விளைந்து பகிர் நிறைந்து பசிபிணியை போக்கிடுவாள் பசிப்பிணியை போக்கி அவள் உய்ய வழி காட்டிடுவாள் உய்ய வழி காட்டி அவள் உயர்வுகளைத் தந்தருள்வாள் உயர்வுகளை தந்து அவள் சுகபோக வாழ்வழிப்பாள் வீடு